அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட் உள்ள விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பஸ் ரூட் மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது அடிக்கு பக்கம் வருங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது டைமண்ட் வலைங்க. நம்ம வாங்கினா ஃபென்சிங் வர செலவும் இல்லைங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குங்க, குடோன் பர்பஸ்க்குங்க, ஓயிங் பில் போகிறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. ரோடு பேஸே வந்துடுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. நம்மளும் தோப்பு பண்ணிக்கலாங்க, இல்லை விவசாயம் பண்ணுற கைடியாக தான் விவசாயம் பண்ணிக்கலாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சா சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.